என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper 1, TET paper 2க்கு புள்ளியல்ல இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ங்க. திட்ட விலக்கம் பரவற்படி. ஆக்சுவலி இந்த டைப்ல வந்து மோஸ்ட்லி நீங்க கொஸ்டின்ஸ் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அது ரொம்ப ஈஸி. ஏன்னா இங்கே பாருங்களேன், 10th new புக்கில் இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஞ்சம் பாருங்க. 10th new புக்கில் இருக்குது. முதல் ஒரு 4 கொஸ்டின் வந்து 10th புக்கில் இருக்கிற சம் தான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இதுவும் 10th new புக்கில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது 10th new book பேக்கில் இருக்குது. ஒரு 6 சம் ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது 2019 குரூப் 3A 10th old புக்கில் இருக்குது. என்னப்பா ஓகே. அதுக்கப்புறம் இது 10th new புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் இது 10th new book பேக்கில் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இதை பாருங்க, இது 10th new புக்கில் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் இதோ பாருங்க, 7/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 3/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. இது ரெண்டாவது கொஸ்டின். அதுக்கப்புறம் 3/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. இது மூணாவது கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. இது நாலாவது அஞ்சாவது கொஸ்டினா? ஓகே. அதுக்கப்புறம் 10th new book பேக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 2020 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, 16 சம்மு, சரிங்களா? இப்போ புரியுதுங்களா? கிட்டத்தட்ட 5 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் கேட்டிருக்காங்க. ஸோ நான் புது புக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாம் சேர்த்து தெளிவாக சிம்பிளாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபுல்லாக பாருங்கள். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போ தான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த திட்ட விலக்கம், பரவற்படி, விளக்க வர்க்க சராசரி அப்படிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கன்ஃபியூஷன் ஆக வேணாம், சரிங்களா? ஜஸ்ட்டு திட்ட விலக்கம்னா, ஓ திட்ட விலக்குன்றது இப்போ சதவீதம் என்ன? சதவீதம் சராசரின்றோம். சராசரின்னா என்ன? நமக்கு அது டெஃபினிஷன் தெரியாது. நமக்கு டெஃபினிஷன் தெரியுதோ இல்லையோ அது நமக்கு முக்கியம் இல்லை. சராசரினா இப்படி கொஸ்டின் ஆன்சர் போடணும், சதவீதம்னா இப்படி போடணும், விகிதம்னா இப்படி போடணும். அப்போ அந்த மாதிரி தான் திட்ட விலக்கம். ஓகேவா? திட்ட விலக்கன்றது ஒரு டைப், அவ்வளோதான். ஓகே ஓகே. இந்த திட்ட விலக்கத்தை நம்ம அங்கே பாருங்க, இதில் எப்படி கேட்குறாங்கன்னு பார்த்தா திட்ட விலக்கத்தை இந்த சிம்பிளில் சொல்லுவாங்க. நம்ம இந்த சிம்பிள்லாம் போட்டு டெஃபினிஷன் கொடுக்கறத விட நான் என்ன பண்ணுறேன், ஒரு திட்ட விலக்கன்றது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த திட்ட விலக்கத்தா கூட நல்லா கவனிச்சுங்க, நான் பேசிக் சொல்லிட்டு உள்ளே போயிடுறேன். திட்ட விலக்கத்தா கூட ஒரு நம்பரை நீங்க கூட்டுறீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏன்ற நம்பரை கூட்டுறீங்க. அப்போ திட்ட விலக்கத்துல நான் ஏன்ற நம்பரை கூட்டுறேன் அப்படின்னா அதோட விடை மாறவே மாறாது, அதே எக்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? திட்ட விலக்கத்தா கூட எந்த நம்பரை நீங்கள் கூட்டினாலும் அதோட நான் இங்கே சொல்றது மேபி புரியலனா கூட ஜஸ்ட் காதில் வாங்கிக்கோங்க, உள்ள கொஸ்டின் உள்ள போகும்போது உங்களுக்கு புரியும். சரிங்களா? திட்ட விளக்கத்தில் ஏதாவது நம்பரை நான் ஆட் பண்ணணும் கூட்டணும்னா அதனால திட்ட விலக்கம் பாதிக்கப்படாது, அதே ஆன்சர் தான் வரும். அதுக்கு அடுத்தது இதே திட்ட விளக்கத்தில் நான் ஒரு நம்பரை கழிக்கிறேன் அப்படின்னா அப்பவும் மாறுபடாது, அப்போ ஆன்சரு அதே தான் இருக்கும். அப்போ திட்ட விளக்கத்தில் ஒரு நம்பரை கூட்டினாலும் சரி கழிச்சாலும் சரி ஆன்சர் மாறாது, அதே ஆன்சர் தான் வரும். இது தேரி பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதே வந்து ஒரு திட்ட விளக்கத்தில் நான் ஒரு நம்பரை பெருக்கிறேன் அப்படின்னா டைரக்டாக திட்ட விளக்கத்தில் பெருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு திட்ட விளக்கம் 2ன்னு இருக்குது. நான் இதை கூட ஏன்ற நம்பர் இது 5ன்ற நம்பரை பெருகிறேன் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பெருக்கலாம். 5ஓட 2 பெருக்குனா 10 அப்படின்னு போடணும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு திட்ட விளக்கத்தா கூட நான் ஒரு நம்பரை வகுத்தா நீங்கள் வகுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு திட்ட விளக்கம் 5 இது 4 அப்படின்னு வச்சுங்க. நான் 2ன்ற நம்பரை வகுக்கிறேன்னா நீங்கள் தாராளமாக வகுத்து ஆன்சர் 2ன்னு சொல்லிடலாம். அப்போ ஒரு திட்ட விளக்கத்துல ஒரு நம்பரை கூட்டினாலும் கழிச்சாலும் அதன் மதிப்பு மாறாது. ஆனா ஒரு திட்ட விளக்கத்துல ஒரு நம்பரை பெருகுனா அப்படியே பெருக்கிங்க, வகுத்தா அப்படியே வகுத்துங்க, அவ்வளவுதான். புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? இதை பேஸ் பண்ணி தான் 6 சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? வாங்கோ, ஈஸி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், ஒரு தரவின் திட்ட விலக்கமானது 2.8 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அனைத்து தரவு புள்ளிகளுடன் 5 கூட்டினால் கிடைக்கும் புதிய திட்ட விலக்கமானது அப்படின்னு 10th new புக்ல கேட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னேன், ஒரு திட்ட விலக்குன்னு இருக்குதுப்பா, அதில் நீங்க ஏதோ ஒரு நம்பரை கூட்டுறீங்க அப்படின்னா அதனால எந்த பாதிப்பும் வராது. இப்போ என்னன்னா ஒரு தரவு இருக்குது, அந்த தரவா கூட நீங்க என்ன பண்றீங்க, அதாவது ஒரு தரவு இருக்குது, தரவுன்றது டேட்டா உங்களுக்கு தெரியும். ஸோ ஏதோ ஒரு தரவு இருக்குப்பா, அதுக்கு நான் திட்ட விலக்கம் கண்டுபிடிச்சா 2.8ன்னு வருது. இப்போ நான் என்ன பண்றேன், அந்த அனைத்து தரவா கூடிய 5ன்ற நம்பரை கூட்டுறேன். அப்படி கூட்டினா எனக்கு புதிய திட்ட விலக்கம் என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் என்ன சொன்னேன், திட்ட விலக்கத்தா கூட எந்த மதிப்பை நீங்க கூட்டினாலும் அது ஆன்சர் மாறவே மாறாது. இப்போ இதில் 2.8ன்னா நீங்கள் எந்த நம்பரை கூட்டினாலும் ஆன்சர் 2.8 தான். ஆப்ஷன் ஏ தான் சரியானது. புரியுதுங்களா? ஜஸ்ட் தேரி தான், இவங்களுக்கு புரிஞ்சா ஓகே. நெக்ஸ்ட் அடுத்தது ரெண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வியில் எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு தரவின் திட்ட விலக்கமானது 4.5 ஆகும். அதில் இருக்கும் தரவு புள்ளிகள் ஒவ்வொன்றிலும் 5 கழித்தால் கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கத்தை காண்க.
ஸோ திட்ட விலக்கத்தில் கழிக்க சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன்? கூட்டினாலும் சரிங்க, கழிச்சாலும் சரிங்க, அதன் மதிப்பு மாறாது. அப்போ 4.5 கூட நீங்க 5ன்ற நம்பரை கழிச்சாலும் சரி கூட்டினாலும் சரி மாறாது. ஆக்சுவலி அந்த தரவா கூட தான் 5 கைக்கு சொல்றாங்க. நீங்க நான் உங்களுக்கு சொல்றேன் ஆன்சர் மாறாது. அப்போ டைரக்டா 4.5 தான் ஆன்சர். சரியா? மைண்ட்ல ஞாபகம் வச்சுங்க. நைட்டு ரைட்டு. அடுத்தது மூணாவது கேள்வி. ஒரு தரவின் திட்ட விலக்கமானது 3. ஒவ்வொரு மதிப்பையும் 5ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு திட்ட விலக்கம் இருக்குது, அதெல்லாம் கூட ஏதாவது நம்பரை நீங்க உள்ள கூட்டினாலும் சரி கழிச்சாலும் சரி அதோட ஆன்சர் மாறாதுன்னு சொல்லிட்டேன். ஆனா பெருக்குனாலும் வகுத்தாலும் ஆன்சர் மாறும். அதாவது இப்போ என்ன சொல்றாங்க, ஒரு தரவோட திட்ட விலக்கம் 3ன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு தரவா கூடயும் 5 பெருக்க போறாங்களாம். அப்படி பெருக்குனாங்கன்னா நீங்க டைரக்டா அந்த திட்ட விலக்கம் 3 இருக்குல்ல, அதான் கூட 5 பெருக்கிடுங்க. எந்த நம்பரை பெருக்க சொல்றாலும் டைரக்டா பெருக்கிடுங்க. அப்போ 3 5 15, ஆப்ஷன் பி தான் சரியானது. ஓகேவா? கிளியரா புரியுதுங்களா? அடுத்தது இது வந்து பார்த்தா ஒரு தரவின் திட்ட விலக்கமானது 3.6 ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளிகளுடன் மூணால் வகுக்கும் பொழுது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ ஒரு தரவோட திட்ட விலக்கம் 3.6ன்னு சொல்லிட்டாங்க. இதுல ஒவ்வொரு தரவா கூடயும் 3 வகுக்க போறாங்களா. நீங்க 3 வகுக்கணும்னா டைரக்டா நீங்க திட்ட விலக்கத்துல 3 வகுத்துருங்க. சரிங்களா? அப்படி வகுத்தா என்ன வரும்? ஓர் 3 3 ஓர் 3 3, இந்த புள்ளி அப்படி வச்சுங்க, ஈர் 3 6. அப்போ 1.2 ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஒரு செகண்ட் தான் ஆன்சர் போடலாம். ரைட்டா? ஸோ இதெல்லாம் கேட்பாங்களா சார்னா கேட்டிருக்காங்க, உள்ள இருக்குது, காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது இது பாருங்களேன், 10th new புக்கில் கொடுத்துருக்காங்க. அதாவது PQR ஆகியவற்றின் திட்ட விலக்கம் S எனில் P -3, Q -3, R -3 திட்ட விலக்கமானது டேஷ் ஆகும். இது ஒரு பாக்ஸ்ல, கலர் பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? என்னன்னா இது பாருங்களேன், இப்போ இங்க நம்ம ரெண்டாவது கணக்கு வச்சு சொல்றேன் பாருங்க. இதுல என்ன சொல்றாங்க, ஒரே ஒரு தரவு, ஒரு தரவோட திட்ட விலக்கம் வந்து 4.5ன்னு சொல்லிட்டாங்க. நான் ரெண்டாவது கொஸ்டின் சொல்லிட்டு வரேன். இதுல ஒவ்வொரு புள்ளிகளுடன் ஒவ்வொரு புள்ளியா கூடவும் 5 நீங்க கழிச்சிருங்க. அப்படி கழிச்சிட்டா அப்போ புதிய திட்ட விலக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம்? ஸோ நீங்க பர்டிகுலராக எந்த நம்பரை கூட்டினாலும் சரி கழிச்சாலும் சரி அதோட திட்ட விலக்கம் மாறாது. கரெக்டா? அப்போ ஆன்சர் அப்படிதான் வரும். ஓகேவா? அப்போ அதே மாதிரி தான் இங்க பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. எப்படின்னா இப்போ நான் என்ன பண்றேன், P Q R இதுக்கு நான் திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சா ஆன்சர் எஸ்ன்னு வருதாங்க. சரி, இப்போ ஒவ்வொரு தரவா இவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தரவா கூடயும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை கழிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எனில் பி மைனஸ் 3, அதாவது இங்கே பாருங்க ஆல்ரெடி இங்கே நமக்கு பி இருக்குது, இதில் மைனஸ் 3 பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கியூ மைனஸ் 3, சரிங்களா? அப்போ ஆல்ரெடி கியூ இருக்கு, அதில் மைனஸ் 3 போட்டு சேர்த்துருக்காங்க. அடுத்தது R minus 3, R minus 3, already நமக்கு 3 ஆர் இருக்கு, 3 கழிச்சிருக்காங்க. அப்போ இதுக்கான மீனிங் என்ன நல்லா பாருங்க, பி கியூ ஆர் இதுக்கு நான் திட்ட விலக்கம் எடுத்தா எஸ்ன்னு வருது. இதுல ஒவ்வொரு தரவா கூடியும் இப்போ பின்றது ஒரு தரவு, கியூன்றது ஒரு தரவு, ஆர்ன்றது ஒரு தரவு, ஒவ்வொரு தரவா கூடியும் என்ன பண்ணிருக்காங்க, 3 கழிச்சிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ 3 கழிச்சதால இப்ப திட்ட விலக்கம் மாறுபடுமான்னு கேட்டா நம்ம எந்த நம்பரை கழிச்சாலும் கூட்டினாலும் திட்ட விலக்கம் மாறாது. அப்ப இங்க என்னது மைனஸ் 3 பண்ணியிருக்காங்க, கழிச்சிருக்காங்க, கழிச்சா திட்ட விலக்கம் மாறாது. அப்ப ஆன்சர் எஸ் தான். கரெக்டா? கரெக்ட். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடே சூப்பர்ல. இந்த கணக்கு நிறைய இடத்துல குரூப் ஒன்ல கூட கேட்டிருப்பாங்க. 2014 குரூப் 1 எக்ஸாம் கொஸ்டின் பாருங்க, இந்த மாடல் இருக்கும். சரிங்களா? அடுத்தது இது பாருங்களேன், இது 10th new book பேக்ல கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஒய் இசட் ஆகியவற்றின் திட்ட விலக்கம் பி எனில் 3x plus 5 comma 3y plus 5 comma 3z plus 5 ஆகியவற்றின் திட்ட விலக்கமானது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்னன்னா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க, இதை வச்சு நம்ம சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் ஒய் இசட்னு 3 நம்பர் இருக்குங்க. இதுக்கு நான் திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறேன், அதுக்கு ஆன்சர் பின்னு வருது திட்ட விலக்கம். ஓகேவா? இப்போ இங்க பாருங்களேன், எனில் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, 3x plus 5, 3y plus 5, 3z plus 5 இதானே கொடுத்துருக்காங்க. இப்போ நல்லா பாருங்களேன், இந்த இடத்துல நமக்கு எக்ஸ் ஒய் இசட் இந்த 3 தரவு இருக்கு. 3 தரவுக்கு நான் திட்ட விலக்கம் எடுத்தா பின்னு ஆன்சர் வருது. இப்போ இதே இங்க பாருங்க, இந்த இடத்துலயும் இதோ எக்ஸ் இருக்கு, ஒய் இருக்கு, இந்த எக்ஸ் இங்க இருக்கா, இந்த ஒய் இங்க இருக்கா, அப்ப இந்த இசட் இருக்கு. அப்போ அதே 3 தரவு தான் இருக்குது. ஓகேவா? இந்த 3 தரவுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 5ன்ற நம்பர் கூட்டியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இதை மட்டும் எடுத்துப்போம். முதல்ல 5ன்ற நம்பர் ஒவ்வொரு தரவா கூடயும் கூட்டியிருக்காங்க. நமக்கு தெரியும் ஒவ்வொரு தரவா கூடயும் எந்த நம்பரை நீங்க கூட்டினாலும் சரி கழிச்சாலும் சரி திட்ட விலக்கம் மாறாது. அப்ப நமக்கு முதல் பி தான் வரும். அதாவது 5 5 5 அப்படின்னு 5 நம்பரை வந்து கூட்டினதால திட்ட விலக்கம் மாறுபடாது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் அடுத்தது இங்க பாருங்களேன், இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் 3 3 3ன்னு சேர்த்துருக்காங்க. ஐ மீன் இதுக்கான மீனிங் என்னன்னா பெருகிருக்காங்கன்னு அர்த்தம். பெருக்கலுக்கு எப்பவுமே பெருக்கல் சிம்பிள் போட மாட்டாங்க, சரிங்களா? வகுத்தல்னா கீழே இப்படி 3 கொடுப்பாங்க, ஓகேவா? அப்போ நான் பிளஸ் ஒர்க்கை முடிச்சிட்டேன். பிளஸ் நீங்க கூட்டுறதால திட்ட விலக்கம் மாறாது, அப்போ அதை விட்டேன். நெக்ஸ்ட் 3ன்ற நம்பர் எல்லா நம்பராக கூட பெருகிருக்காங்க. அப்போ ஒரு அனைத்து தரவா கூடியும் ஒரு நம்பரை நீங்க பெருகுனா டைரக்டா திட்ட விலக்கத்துல அந்த நம்பர் பெருக்கலாம். ஆமாவா இல்லையா? கரெக்ட், அப்படித்தானே நான் சொன்னேன். அதே மாதிரி வகுக்கணும்னா வகுத்துங்க, திட்ட விலக்கத்துல போய் வகுத்துருங்கன்னு சொன்னேன். அப்போ 3 3 பெருகிருக்காங்க. அப்போ டைரக்டா நமக்கு ஆல்ரெடி திட்ட விலக்கம் பின்னு கிடைச்சிருக்கு, ஓகேவா? 5ன்ற நம்பர் கூட்டியதால திட்ட விலக்கம் மாறுபடாது, அதை விட்டுட்டேன். 3ன்ற நம்பர் பெருகிருக்காங்க, அப்ப டைரக்டா பியா கூட 3 பெருகிடலாம். அப்ப 3 பி ஆன்சர், அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி, தெளிவா புரியுதா? ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஷின். இந்த கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? அடுத்த கேள்வி இதை பாருங்க. இப்போ பரவற்படி, பரவற்படின்றதும் விளக்க வர்க்க சராசரி ரெண்டுமே ஒண்ணுதான். நிறைய கொஸ்டின் பரவற்படி பேஸ் பண்ணி தான் கேட்டாங்க. பழைய புக்கில் பரவற்படின்னு சொல்லியிருப்பாங்க, புது புக்கில் விளக்க வர்க்க சராசரின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விளக்க வர்க்க சராசரி திட்ட விலக்கம் இந்த ரெண்டுத்துக்கு ரிலேட்டிவ் வந்துருச்சுன்னா இப்போ நான் நல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. அதாவது திட்ட விலக்கம்னா இந்த சிம்பிள் போடுவாங்கன்னு சொன்னேன். நான் வந்து உங்களுக்கு அது புரியலன்னா எக்ஸ்ன்னு வச்சுங்கன்னு சொல்லிட்டேன் திட்ட விலக்கத்தை, ஓகேவா? ஒரு திட்ட விலக்கத்தை திட்ட விலக்கத்துக்கு ஸ்கொயர் பண்ணிட்டா, தலை மேல 2ன்னு போட்டுட்டா, இதைத்தான் விளக்க வர்க்க சராசரி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, திட்ட விலக்கம். இது பாருங்க, இந்த விளக்கம் எங்க இருக்கு பாருங்க, இந்த விளக்கம், ஓகேவா? திட்ட விலக்கம். அந்த திட்ட விலக்கன்றதை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இந்த திட்ட விலக்கத்தை வச்சுக்கிட்டு விளக்க வர்க்க சராசரி கண்டுபிடிக்கணும்னா நீங்க அந்த இடத்துல யோசிக்க கூடாது. பாருங்க, இங்க இருக்கிற திட்டம் இங்கே, அதாவது விளக்கம் இங்கே விளக்கம் இருக்கா, வர்க்கம் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணும், ஓகேவா? அந்த சராசரி விட்டுருங்க, வர்க்கம்னா ஸ்கொயர் பண்ணும். அப்ப திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணணும். திட்ட விலக்கத்தோட மதிப்பை கொடுத்துட்டு விளக்க வர்க்க சராசரின்னு கேட்டாங்கன்னா திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணணும். பரவற்படினாலும் திட்ட விளக்க இது விளக்க வர்க்க சராசரினாலும் ஒன்று தான், அதை மட்டும் குறிப்பு எழுதி வச்சுங்க. ஓகே, இப்போ என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த கொஸ்டின் வருவோம். ஒரு புள்ளி விவரங்களின் திட்ட விலக்கம் 1.6 எனில் அதன் விளக்க வர்க்க சராசரி பரவற்படி காண்க. 2019 டிஎன்பிசிலையும் 10th old புக்லையும் இருக்குது, சரிங்களா? ஓகே, இப்போ நான் என்ன சொன்னேன்? திட்ட விலக்கம் எக்ஸ்ன்னு வச்சுங்க, இது 1.6ன்னு சொல்லிட்டாங்க. விளக்க வர்க்க சராசரினா அந்த திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணணும். அப்போ 1.6 ஸ்கொயர் பண்ணணும். ஓகே ஓகே, உங்களுக்கு புள்ளி வச்சு ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா இது பாருங்களேன். இப்போ இது ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்னா 1.6ஐயும் 1.6ஐயும் பெருகணும். இதாங்க ஸ்கொயர் பண்றது. ஓகேவா? அப்போ இங்க பாருங்க, இங்க ஒரு புள்ளி ஸ்தானம் இருக்கு, இங்க ஒரு புள்ளி இருக்கு. அப்போ இங்கேயும் இங்கேயும் ஒவ்வொரு ஸ்தானம், அதாவது புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்குன்னு பாருங்க. புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்குது? 6ன்றது இருக்குது. அப்ப நான் இதே மாதிரி தான் இங்கேயும் பெருக்க போறேன். அப்போ புள்ளிக்கு அப்புறம் 6ன்ற ஒரு ஸ்தானம் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் நீங்க பெருகுனா வரக்கூடிய விடையில 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இதான் ரூலு. நீங்க அப்படியே 16ன்னு எடுத்துக்கலாம். சொல்றது புரியுதுங்களா? இப்போ நான் 1.6ஐயும் 1.6ஐயும் பெருக்க போறேன். எனக்கு புள்ளி வச்சு பெருக்க தெரியும்னா பெருக்குங்க, பெருக்க தெரியலன்னா நான் அந்த புள்ளியை நீக்க போறேன். நீக்கிட்டு பெருக்குனதுக்கு அப்புறம் புள்ளி வச்சுக்க போறேன். அப்படின்னா இப்போ அதாவது புள்ளிக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருக்கு 6ன்னு. அப்போ நான் 2 வாட்டி பெருக்கணும்னா நான் 2 டிஜிட் தள்ளி வைக்கணும். இதை மட்டும் நான் வச்சுங்க, சரிங்களா? இப்போ நான் 16 ஸ்கொயர் பண்ணணும். உங்களுக்கு 16 ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா நான் போடுற ஸ்டெப்பு போடுங்க, ஈஸியாக இருக்கும். போட்டோமா? இதை அழிச்சிடுறேன். இப்போ 16 ஸ்கொயர். ஓகேவா? இப்போ 16 ஸ்கொயர் பண்ண தெரிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா இது பாருங்க, முதல்ல இந்த 1 அதே என்னால் பெருங்க. 1 அதே பெருக்குனா 1 தான் வரும். அப்போ நான் போடும் போது 0 1ன்னு போட்டுக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது 6 இருக்கா? 6 அதே என்னால் பெருங்க. 6 6 36ன்னு வரும். இது அப்படியே எழுதிங்க பக்கத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இங்கே என்னென்ன நம்பர் இருக்கோ அது ஃபுல்லாக ஒரு முறை பெருக்கிடுங்க. 1 இருக்கா முதல்ல அதையும், அதுக்கடுத்தது 6 இருக்கா அப்படியே பெருக்குங்க. அதுக்கப்புறம் தலைமையில 2 இருக்குது, அதையும் அப்படியே பெருக்கிடுங்க. அப்போது ஒரு 6 6 2 6 12, 12ன்னு வருதா? இந்த 12 ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே கூட்டுங்க, அவ்வளோதான் ஆன்சர். நம்ம பெருகுனா ஒரு ஸ்தானம் தள்ளி கூட்டுவோம்ல, அந்த மாதிரி. புரியுதா பாருங்க, போடுது டக்குன்னு போட்டுடலாம். அப்போ 6 5 2 256ங்க. இப்போ 16 ஸ்கொயர் பண்ண 256 வருது. ஆனால் நம்ம என்ன பண்ணோம், நமக்கு தெரியும் 1.6 தான். ஸோ 1.6ன்ற போது 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கணும்னு சொன்னல, அங்கே பாருங்க, இது ஒரு முதல் ஸ்தானம், இது ரெண்டாவது ஸ்தானம், இப்படி வரணும், சரிங்களா? அப்போ 2 ஸ்தானம் தள்ளி 2.56 ஆன்சர், அவ்வளோதான். 2 ஸ்தானம் இப்படி புள்ளி தள்ளி வச்சுன்னு வரணும். ஓகேவா? அப்போ 2.56 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கிளியரா புரியுதுங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது இங்க பாருங்க, இருங்களே, இது வந்து சொல்றேன், இதை முடிச்சுட்டு அது வரேன், சரிங்களா? இங்க பாருங்க, இது 10th புக்கில் இருக்கு.
புக் பேக்கில் இருக்குது. ஒரு தரவின் திட்ட விலக்கமானது 3. ஒவ்வொரு மதிப்பையும் 5ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய தரவின் விலக்க வர்க்க சராசரி, ஐ மீன் பரவற்படி. நல்லா புரியுதா பாருங்க. ஸோ இப்போ நான் வந்து இப்போ போன கணக்கு சொன்னது உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு திட்ட விலக்கம் இருக்குன்னா அந்த திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணா அது விலக்க வர்க்க சராசரி. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தரவோட திட்ட விலக்கம் 3ன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு தரவா கூடியும் 5 பெருக்க போறாங்களாம். ஸோ திட்ட விலக்கத்தில் ஏதாவது ஒரு நம்பர் கூட்டினாலும் கழிச்சாலும் மாறுபடாது, பெருக்கினாலும் வகுத்தாலும் அது மாறுபடும். இதான் நம்ம சொன்னது. இப்போ 5 பெருக்குனா டைரக்டா 3ஆ கூட நீங்கள் 5 பெருக்கிட்டா 3 5 15ன்னு வரும். இது புதிய திட்ட விலக்கம். கரெக்டா புரியுதுங்களா? இப்போ இந்த கொஸ்டின் அப்படியே பாருங்க. ஒரு தரவோட திட்ட விலக்கம் 3, ஒவ்வொரு மதிப்பையும் 5ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய திட்ட விலக்கம்னு கேட்டாங்கன்னா நீங்க அந்த 5ஐயும் 3ஐயும் பெருக்கி 15ன்னு போட்டுருவீங்க. ஆனா இந்த இடத்துல புதிய திட்ட விலக்கம் கேட்கல, புதிய விலக்க வர்க்க சராசரி. ஸோ விலக்க வர்க்க சராசரின்னு கேட்குறாங்க. விலக்க வர்க்க சராசரிக்கு நம்ம போனோம்னா திட்ட விலக்கத்தை கண்டுபிடிச்சிட்டு ஸ்கொயர் பண்ணா விலக்க வர்க்க சராசரி. அப்ப நான் 15ன்றது புதுசா கண்டுபிடிச்ச திட்ட விலக்கம். கரெக்டா? இதை நீங்க ஸ்கொயர் பண்ணா அதுதான் விலக்க வர்க்க சராசரி. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 15 ஸ்கொயர் பண்ணா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும். 15 15 225. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஓகேவா? இல்லை சார் எனக்கு மோஸ்ட்லி தெரியும், இல்லை நான் இந்த ஷார்ட்கட் ஒன்று சொன்னேன்ல அதே ஷார்ட்கட் சொல்லுங்கன்னா நான் சொல்லிடுறேன். 15 ஸ்கொயர் பண்ணும், புள்ளிலாம் இல்லை, அப்படியே பெருக்கலாம். இப்போ முதல் அந்த 1 அதே என்னால் பெருங்க, 1 அதே என்னால் பெருனா 1 தான் வரும், 0 1 போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் 5 அதே என்னால் பெருங்க, 5 25ன்னு வரும், பக்கத்தில் போட்டுங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப்பு, இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருங்க. 1 இருக்குது, 5 இருக்குது, பவரில் 2 இருக்குது, அப்படியே பெருக்கிங்க. எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கிடுங்க. அப்போ ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10ன்னு வரும். 10 ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே கூட்டிக்கணும். சரியா? அப்போ 5 2 2 225. இதை பாருங்க, ஆப்ஷன் டி தான் சரியானது. சுத்தமாக பெருகவே தெரியலனா கூட அது கரெக்டாக ஆன்சர் போட்டுடலாம். கிளியரா புரியுதுங்களா? அடுத்த கேள்வி இங்க பாருங்க. அடுத்தது இங்க பாத்தீங்களா, இது 10th new புக்ல தான் இருக்கு. ஒரு தரவின் திட்ட விலக்கம் 3.6 ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளிகளும் 3ஆல் வகுக்கும் பொழுது கிடைக்கும் புதிய தரவின் விலக்கு வர்க்க சராசரி, ஐ மீன் பரவற்படி காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, ஒரு தரவோட திட்ட விலக்கம் 3.6ஆங்க. சரி, ஒவ்வொரு தரவா கூடியும் 3 வகுத்துறாங்களாம். ஸோ நம்ம திட்ட விளக்கத்தில் ஒரு நம்பரை நாங்கள் வகுத்துட்டாவே டைரெக்டாக திட்ட விளக்கத்தில் அந்த நம்பரை வகுத்துக்கலாம். அப்படிதான் நம்ம சொல்லி கொடுத்தோம். அப்படி வகுத்துட்டா அதான் புதிய திட்ட விளக்கம். சரியா? அப்போ நான் அதை முதல்ல செய்கிறேன். அப்போ நான் வகுத்தா 1 3 3 2 3 6 1.2ன்னு வரும். கரெக்டாக 1.2. இது திட்ட விளக்கம். ஓகேவா? வகுத்து புதுசாக திட்ட விளக்கம் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அங்கே கேள்வி என்னன்னா தரவின் விளக்க வர்க்க சராசரி, அப்படி இல்லைன்னா தரவின் பரவற்படி அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம திட்ட விளக்கத்தை கண்டுபிடிச்சி ஸ்கொயர் பண்ணணும். சரியா? அப்போ 1.2 ஸ்கொயர் பண்ணா ஆன்சர் அம்புடுதான் போடுங்க. அப்போ நான் 1.2 இன்ட்டு 1.2 இதானே ஸ்கொயர் பண்ணுறது. ஸோ இங்கே பாருங்க, புள்ளிக்கு அப்புறம் 2ன்ற ஒரு டிஜிட் இருக்கு, 2ன்ற ஒரு டிஜிட் இருக்கு. சரிங்களா? ஸோ நான் இங்கேயும் புள்ளிக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருக்கு, இங்கேயும் ஒரு புள்ளிக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணலாம், டைரக்டா அந்த புள்ளியை நீக்கிட்டு 12 12ஆல பிரிக்கலாம். வரக்கூடிய விடையில 2 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். ஓகே ஓகே. இப்போ இதே 2 டிஜிட் தள்ளி இருந்துச்சுன்னா ஸோ 2 டிஜிட் 2 டிஜிட் 4 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும், அதே நம்பரால் பெருக்கணும். புரியுதுங்களா? இப்போ 12 ஸ்கொயர் பண்ணுங்க. 12 ஸ்கொயர் பண்ண நம்ம இப்படி பெருக்கலாமா? 1 அதே நம்பரால் பெருக்குனா 0 1ன்னு வரும். 2 அதே என்னால் பெருக்குனா 2 2 4 வரும், 0 4ன்னு போடணும். ஓகேவா? அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கணும். அப்போ 1 இன்ட்டு 2 இன்ட்டு 2 ஓ 2 2 2 2 4 வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி கீழே போட்டு கூட்டிக்கணும். கூட்டினா 1 4 4 144ன்னு வரும். ஆனால் நம்ம வந்து 12 பெருக்கல, 1.2. அப்போ 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? இப்படி தள்ளி வரணும். சரிங்களா? ஒரு ஸ்தானம் 2 ஸ்தானம். அப்போ 1.44ன்னு வரும், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா. அப்போ பாருங்க, ஆப்ஷன் பி ஆன்சர். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான கணக்கு. இப்போ புரியுதுங்களா? கிளியரா புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி நான் பின்னாடி சொல்கிறேன். இது பாருங்க, இப்போ இந்த கேள்வி புரியும் பாருங்க. இப்போ 12வது கொஸ்டின் பாருங்க. PQR என்பனவற்றின் திட்ட விலக்கம் S எனில் P plus 3, Q plus 3, R plus 3 பரவற்படி. இது 3/2/2023 டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. இப்போ என்னன்னா நல்ல கவனிங்க. இப்போ இது இப்போ நான் முதல்ல இருந்து சொல்லி கொடுத்ததுக்கு இப்போ தெளிவாக புரியும். PQR இதுக்கு நான் திட்ட விலக்கு எடுத்தா எஸ்ன்னு வருதுங்க. ஓகே. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்க பாருங்க, P plus 3 Q plus 3 R plus 3. இப்போ நான் இதுக்கு திட்ட விலக்கம் முதல்ல அப்படியே கொஸ்டின் ஸ்டாப் பண்ணிட்டு இது யோசிங்க. PQR இதுக்கு திட்ட விலக்கம் எஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இதுல பியா கூட கியூஆ கூட ஆர்ஆ கூட 3 கூட்டியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு தரவா கூடயும் 3 கூட்டியிருக்காங்க.
நீங்கள் 3 கூட்டினதால, அதாவது திட்ட விலக்கத்தில் ஏதாவது ஒரு நம்பர் கூட்டினாலும் கழிச்சாலும் மதிப்பு மாறாது. அப்போ இதுக்கு ஆன்சர் எஸ் தான் வரும். கரெக்ட். இது திட்ட விலக்கம். ஆமாவா? ஆமா. இப்போ புதிய திட்ட விலக்கம் எஸ் தான் வரும். ஆனா இங்க கேள்வி பரவற்படி. பரவற்படினா விளக்க வர்க்க சராசரி. விளக்க வர்க்க சராசரினா திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணு. திட்ட விலக்கம் என்ன? எஸ்ன்னு கிடைச்சிருக்கு புதுசா. அதை ஸ்கொயர் பண்ணா எஸ் ஸ்கொயர். அப்ப எக்ஸ் ஸ்கொயர் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடடா அடடா, சூப்பருங்க. இப்ப புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது பாருங்களேன், இந்த கேள்வி பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் ஒய் இசட் என்ற மதிப்புகளின் பரவற்படி 9 எனில் x plus 7 y plus 7 z plus 7இன் மதிப்பின் திட்ட விலக்கம். பார்த்தீங்களா? இப்போ என்ன சார் பண்றதுன்னா ஒன்றும் இல்லை. பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த இடத்துல விளக்க வர்க்க சராசரியை கொடுத்துட்டு திட்ட விலக்கம் கேட்குறாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்? இப்போ திட்ட விலக்கம் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இதை இந்த திட்ட விலக்கம் எஸ் எக்ஸ் எக்ஸ் ஓகேவா? இதை விளக்க வர்க்க சராசரியா மாற்றணும்னா ஜஸ்ட் அந்த திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணிட்டா போதும். ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ எக்ஸ் ஒய் இசட் இதோட மதிப்புகளோட பரவற்படி. பரவற்படினா விளக்க வர்க்க சராசரி. விளக்க வர்க்க சராசரி 9. அப்போ இங்க பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர்ன்றது தான் 9ன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணா அதுதான் விளக்க வர்க்க சராசரி பரவற்படி. கரெக்டா? கரெக்ட் தானேங்க. அப்போ இது திட்ட விலக்கம் எக்ஸ்ன்றது. எக்ஸ் ஸ்கொயர்னு பண்ணா அதை விளக்க வர்க்க சராசரி இல்லை பரவற்படி. பரவற்படி தான் 9ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு 9ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஓகே, நமக்கு தெரியும். இதுல பாருங்க, எல்லா நம்பராக கூட என்ன பண்ணியிருக்காங்க, 7ன்ற நம்பர் கூட்டியிருக்காங்க. ஸோ ஒரு நம்பர் கூட்டினாலும் சரி கழிச்சாலும் சரி அதோட திட்ட விலக்கம் மாறுபடாது. Okay, correct. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ ஜஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயராக இருக்கிறத எக்ஸாக மாற்றிட்டாவே போதும். அப்படின்னா இந்த 2ன்றது பவரில் இருக்கா, பவரில் இருக்கிறது ஈக்குவல் டு கண்ண பக்கம் போனால் ரூட்டாக மாறிடும். அப்போ ரூட் 9. அதாவது ஆப்ஷனில் எந்த நம்பரை அதே நம்பரால் பெருக்குனா 9 வருமோ அதான் ஆன்சருங்க. அவ்வளோதான், கன்ஃபியூஷனே தேவையில்லை. ஓகேவா? அதுதான் ரூட்டு. ஓகேங்களா? அப்போது நான் என்ன பண்ணுறேன், இங்கே ஆப்ஷன் 7 இருக்குது. 7 அதே என்னால் பெருக்குனா 7 49ன்னு வரும். அது இல்லை. 3 இருக்குது, 3 அதே நம்பரால் பெருக்குனா 3 9 வரும். கரெக்டாக வருதா? அப்போ ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக புரியும் நம்புறேன். இப்போ நான் ஒரு கணக்கு அங்கே விட்டு வந்தல அதையும் சொல்லி முடிச்சிடுறேன். ஓகேங்களா? அதை முடிச்சிட்டா அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். அதை பாருங்க, எட்டாவது கொஸ்டின். விளக்க வர்க்க சராசரி 0.49 எனில் திட்ட விலக்கமானது 10th new புக்கில் கேட்டிருக்காங்க. இப்போ நான் இது என்ன கொடுத்துருக்காங்க, விளக்க வர்க்க சராசரி, அதாவது பரவற்படி. ஸோ அப்படின்னா என்னது, ஒரு திட்ட விலக்கன்றது எக்ஸு, அதுக்கு ஸ்கொயர் பண்ணால் அதுதான் விலக்க வர்க்க சராசரி பரவற்படி. கரெக்டா? இப்போ இங்கே என்ன கேள்வினா இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ தான் 0.49ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு எக்ஸ் வேணும், இவ்வளோதான், திட்ட விலக்கம் வேணும். அப்போ ஒன்று என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஈக்குவல் என்ன போனால் ரூட்டாக மாறிடும். ரூட் ஆஃப் 0.49ன்னு வரும். நமக்கு அந்த அளவு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், உடனே ஆப்ஷனுக்கு வாங்க. ஆப்ஷனில் எந்த நம்பரை அதே நம்பரால் பெருக்குனா 0.47ன்னு வரும், 49 வருது, அதான் ஆன்சர். இப்போ ஃபர்ஸ்ட்டு 7ன்னு இருக்குது, 7 அதே என்னால் பெருக்குனா 7 49ன்னு வரும். ஆனால் நமக்கு புள்ளி வச்சு வரணும், அது கிடையாது. புரியுதா? நல்லா புரியுதா? ரைட். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பி எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் பி 0.7 இன்ட்டு 0.7. நான் போன கணக்கெல்லாம் கூட சொல்லியிருந்தேன், புள்ளிக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருக்கு, இங்கேயும் ஒரு டிஜிட் இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணலாம், இந்த புள்ளியை நீக்கிட்டு 7 7ஆல பெருக்கலாம். வரக்கூடிய விடையில இங்க ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கணும்னு சொன்னா கரெக்டா? அப்போ 7 49ன்னு வரும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கணும், இப்படி வரணும். கரெக்டா? 9 4 இங்க வருமா புள்ளி, அப்போ இங்க 0 புள்ளின்னு போடலாம். அப்போ 0.49ன்னு வருது. அப்போ 0.7க்கு அதே என்னால் பெருக்குனா 0.49 வரத்தால ஆப்ஷன் பி தான் சரியானது. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? இப்போ இன்னும் ஒரு 3-4 கொஸ்டின் இருக்கு, நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். ஏன்னா இது இந்த அளவுக்கு கன்ஃபியூஷன், அது இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். எல்லாம் ஒரே முட்டா சொன்னால் தலையை சொஞ்சிப்பீங்க. நான் ஹோம்ஒர்க்கே கொடுக்கல, எல்லாமே நானே சொல்லி கொடுத்துட்டேன். புரியுதா இல்லையா அப்படின்றத மட்டும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த ஒரு 3 வீடியோவை இல்லை 3 கணக்கை அடுத்த வீடியோவில் சொல்லலாம். Bye brother and sister.